அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது பூட்டு வசிய முறை. இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வசிய முறை. பூட்டு வசிய முறைகள் பல பதிவு இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த வசிய முறை ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை, ரொம்ப சிம்பிளான ஒரு வசிய முறை, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வசிய முறை. அப்படியே ஒருத்தரை லாக் பண்ணி விட்டுரும். அந்த அளவுக்கு நீங்கள் லாக்கை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் அவங்க உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. அந்த அளவுக்கு பவர் இந்த வசிய முறைக்கு இருக்குது. ஆகையால் இதை பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயம். இது புது பூட்டு வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பழைய பூட்டு இருந்தால் கூட போதும். பெரிய பூட்டெல்லாம் வேண்டாம், சின்ன பூட்டு இருந்தால் கூட போதும், கைக்கு அடக்கமாக. இப்போல்லாம் ஒரு இன்ச்சில் அளவில் கூட பூட்டு வந்திருக்கு. இந்த சூட் கேஸுக்கெல்லாம் பூட்டுற பூட்டு வந்திருக்கு. 15 ரூபாய் 20 ரூபாய் கூட கிடைக்கும். நீங்கள் ஹார்ட்வேர் கடையில் போய் கேட்டிங்கனாக்கா கிடைக்கும். அந்த மாதிரி பூட்டு கூட யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஆகையால் உங்கள்கிட்ட பழைய பூட்டு ஏதாவது இருந்தால் பயன்படுத்துங்க. அப்படி இல்லாதவங்க புது பூட்டு இருக்கிறதுலையே சின்னதாக வாங்கிக்கோங்க. 15-20 ரூபாயில் கூட கிடைக்கும். இந்த வசிய முறையை நீங்கள் எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். உங்களுக்கு எப்போது டைம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த நேரத்தில் பண்ணலாம். ஒரு 30 வினாடிகள் தான், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. பூட்டை ஓப்பன் பண்ணுங்கள், சாவி பூட்டுலேயே இருக்கட்டும். இப்படி இருக்கும்போது நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 3 வாட்டி சொன்னால் போதும். வெறும் 3 வாட்டி. நீங்கள் விரும்பின நபருடைய பேரை மந்திரத்துக்கு அப்புறம் சொல்லணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தாலும் சரி. பெண்கள் எல்லா நாட்கள்லையும் பண்ணலாம், ஆண்களும் எல்லா நாட்களையும் பண்ணலாம். எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். மந்திரம் சொன்னப்புறம் அவங்களுடைய பேர், அதாவது நீங்கள் விரும்பும் நபருடைய பேர், ஆணாக இருந்தால் அவங்க பேர் சொல்லி பின் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பேர் சொல்லணும். பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின்தே அவங்க அம்மா பெயர் சொல்லணும். இந்த மந்திரத்தை 3 வாட்டி சொல்லி 3 வாட்டி அவங்க பேரும் அவங்க அம்மா பேரும் சொல்லணும். அம்மா பேர் தெரியலனாக்கா அப்பா பேர் கூட சொல்லலாம், ஒன்றும் தவறே கிடையாது. 3 வாட்டி ஜபம் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு மேலே கூட நீங்கள் பண்ணலாம், எவ்வளோ வேணும்னாலும் பண்ணலாம். பண்ணி முடிச்ச அப்புறம் பூட்டை லாக் பண்ணி சாவி எடுத்துருங்க. பூட்டை பத்திரமா ஒரு இடத்துல வச்சுருங்க. இந்த லாக்கை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் அவங்க உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. உங்கள் மேலே அதீத அன்பு, பாசம், நேசம், உங்களை காதலித்து உங்கள் இஷ்டப்படி ஆசைப்படி எண்ணப்படி நடப்பார்கள். இது உறுதியாக நிச்சயமாக நடக்கும். என்றைக்கு உங்களுக்கு வேண்டான்னு தோணுதோ அன்றைக்கி நீங்கள் அந்த பூட்டோட லாக்கை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களை விட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. பயன்படுத்துங்க, வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பூட்டில் ஒருத்தருக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். 2-3 பேரெல்லாம் சொன்னீங்கன்னாக்கா பயன்படுத்த முடியாது. அம்மா பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள், அப்பா பேராச்சும் சொல்லுங்கள். இதில் ரெண்டாவது 2 பேரோட யாரோ ஒரு பேர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே ஆகணும். அப்படி இருந்தால் தான் இந்த வசிய முறை உங்களுக்கு பலன் தரும். இதற்கு உண்டான மந்திரம் ஜா ஷாத் சீத் அல் ஷத்.
பெயர், அம்மா பெயர், இப்படி சொல்லி இது வந்து ஒரு முறை இந்த மாதிரி 3 வாட்டி சொல்லி நீங்கள் பூட்டை லாக் பண்ணணும். 3 வாட்டிக்கு மேலே கூட சொல்லலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க.